ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுகளில் சிறப்பாக ஆட்சி செய்த பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு தபால் தலை வெளியிட வேண்டும் என்று தமிழகத்திலிருந்து பல்வேறு இடங்களிலிருந்து பல்வேறு கோரிக்கைகள் வந்தது. அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுடைய ஏற்பாட்டின் பேரில் இன்று பாரதபுரம் அவர்கள் அதற்காக உத்தரவை பிறப்பித்து மேதகு இந்திய குடியரசுத் தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாண்புமிகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய திருக்கரங்களினால் இன்று தபால் தலை வெளியிடப்பட்டது. தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் இப்பொழுது நான் எல்லா மாவட்டங்களுக்கும் எல்லா மாவட்டத்தினுடைய தலைநகர பகுதிகளுக்கும் கிராமங்களுக்கும் சென்று கிராமத்தில் உள்ள குறைகளை கேட்டும் இரவு நேரங்களில் பொதுக்கூட்டம் நடத்தியும் தமிழகத்தினுடைய எங்களது அறுபத்தி ஏழு கட்சி மாவட்டங்களில் முப்பத்தி ஏழு மாவட்டங்களை தாண்டி எல்லா இடங்களிலும் ஊர் ஊராக யாத்திரை சென்று கொண்டிருக்கிறோம். அதில் பெறப்பட்ட மனுக்களை எடுத்துகிட்டு வந்து நேற்று மரியாதைக்குரிய எங்களுடைய நிதியமைச்சர், நம்மளுடைய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமனுடைய கொடுத்திருக்கிறோம். அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்காக மத்திய அரசு சம்பந்தப்பட்ட, ஏன்னா மாநில அரசு சம்பந்தப்பட்டதை மாநிலத்திலே கொடுத்திருக்கிறோம். மத்திய அரசு சம்பந்தப்பட்ட ரயில்வே மற்றும் போஸ்ட் ஆஃபீஸ், மத்திய அரசு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு உள்ளதை மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களிடம் கொடுத்திருக்கிறோம்.
வேற அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் யாராவது பார்க்கறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க?
இல்லை, இன்றைக்கி தேதி கே டைம் கேட்டிருக்கிறேன். இது வரைக்கும் அவங்க டைம் சொல்லலை. சொன்னால் நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
இந்த அதிமுகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி சார்?
ஆட்டோ அதிமுக பொறுத்தவரை கூட்டணி வந்து ஏற்கனவே கூட்டணியில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. பலமான கூட்டணி. ஏற்கனவே இரண்டு தினங்களுக்கு முன்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களை சந்தித்து பேசியிருந்தேன். தமிழகத்தை பொறுத்த மட்டிலும் இப்பொழுது அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, புதிய நீதி கட்சி மற்றும் திரு ஜான் பாண்டியனுடைய கட்சி, ஐஜே ஐக்கிய ஜனநாயக கட்சி ஆகிய கட்சிகளோட எல்லோரோடும் ஒரு தோழமை உணர்வோடு எல்லா இடங்களும் சேர்ந்து பல காரியங்களை பொதுமக்களுடைய காரியங்களுக்காக முன்னெடுத்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தேசிய தலைவர்கள்லாம் எப்போ சார் சீக்கிரம் பிரச்சாரத்துக்கு வருவாங்க? எப்போ தொடங்க போறீங்க பாஜக?
இல்லை, அது தேர்தல் தேதி அறிவிக்கணும். அதுக்கு முன்னால் என்னென்னா என்னுடைய யாத்திரையை நிறைவு செய்வதற்கு தேசிய தலைவரோட அனுமதி கேட்டிருக்கிறேன். பிரைம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர்களிடம் அவங்களுடைய தேதி வாங்கி அநேகமாக கிட்டத்தட்ட புதுக்கோட்டையில் அதனுடைய நிறைவு விழாவை நடத்துவதற்காக திட்டமிட்டிருக்கிறோம்.
ரொம்ப நன்றி. நன்றி சார்.
போதுமா?
ரொம்ப நன்றி.